viruchigam viruchigarasiயில இருக்கக்கூடிய உங்களின் கனவுகள் நிறைவேறக்கூடிய நேரம்தான் இது. கடந்த இரண்டு வருஷமா நீங்க உங்களின் குடும்பத்துல ஒரு சுப நிகழ்ச்சியை நடத்தணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்க. அந்த காரியங்கள் உங்களின் எண்ணங்களுக்கு ஏற்றவாறே சுபமாக நடக்க போகுது. அதற்கு சில இடையூறுகள் வரும். அந்த தடங்கல்கள் எங்கிருந்து வரும் அப்படின்னா அதே குடும்பத்திலிருந்து தான் வரும். அதாவது எந்த குடும்பத்துக்காக வேர்வை சிந்தி நீங்க உழைக்கின்றீர்களோ அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிலர், அதாவது உங்களின் செயல்கள் பிடிக்காதவர்கள் தெரியாம உங்களின் முதுகில் அதிகமான பாரங்களை ஏற்றி வைப்பார்கள். viruchigam அந்த பாரத்தையும் சுமந்து முன்னேறி செல்லுமே தவிர ஒருபோதும் தனது பாதங்கள் இடறி தரையில் விழாது. மிகப்பெரிய பலம் உங்களுடன் இருக்குது. துவாபர யுகத்தில் வாழ்ந்த கர்ணனுக்கு அதிகமான பலம் யாதெனில் அவனுடனே அவனை காத்து ரட்சித்த கவசம் இல்லை, அவனுக்குள்ளே அவனை காத்து கொண்டிருந்த தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கையை அதிகமான அளவில் கொண்டதுதான் viruchigam. பனிரெண்டு ராசிகளிலேயே அதிகமான தன்னம்பிக்கையை கொண்ட rasi அப்படின்னாலே அது viruchigam தான். அந்த தன்னம்பிக்கையோடு நீங்க எப்பேற்பட்ட மலையையும் தாண்ட முடியும். ஏன்னா உங்க வம்சத்திலேயே யாரும் எடுக்காத ஒரு பொறுப்பை கையில் எடுத்திருக்கிறீர்கள். அப்பேற்பட்ட விஷயத்தை நீங்க சுமந்துக்கிட்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த மாதம் முதல் தூக்கமின்மை நிச்சயமாக இருக்கும். அவ்வாறு நீங்க தூங்காம இருக்கும் பொழுது தேவையற்ற எதிர்மறையான சிந்தனைகள் உங்களின் மனதில் ஓடிக்கிட்டே இருக்கும். எப்பேற்பட்ட தவறான சிந்தனை வந்தாலும் ஒரே ஒரு நிமிடம் நீங்க கண்ணை மூடி ஓம் சரவணபவ அப்படின்னு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. மிகப்பெரிய அளவில் நீங்க நினைத்தது நிச்சயமாக நடக்கும். அதுல எந்த விதமான தடங்கல்களும் வரவே வராது. தேவையற்ற சந்தேகங்கள் உங்களின் மனதில் எழும்பவே எழும்பாது. நீங்க எந்த அளவிற்கு நேர்மறையான எண்ணங்களை சுமந்து கொண்டு இந்த மே மாதம் முதல் நகர்ந்து செல்கின்றீர்களோ அந்த அளவுக்கு நீங்க நினைத்த விஷயங்கள் உங்களுக்கு சுபமாக நடக்கும். மிகப்பெரிய அளவில் viruchigam வாழ்க்கையில் முன்னேறி செல்லக்கூடிய நேரம்தான் இது. எந்த ஒரு தருணத்திலையுமே உங்களின் மனதை புண்படுத்தியவர்களை பற்றி நினைக்காதீங்க. நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலும் ஏதாவது ஒரு தடையை குடும்பத்தில் இருப்பவர்கள் ஏற்படுத்தி விடுவார்களோ அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு தேவையே இல்லை. பயப்படாம முன்னேறி செல்லுங்க. இனி என்னுடைய அன்பார்ந்த viruchigarasi அன்பர்கள் எந்த ஒரு இடத்துலையுமே சறுக்கி விழவே மாட்டீங்க. காரணம் என்னன்னா, அந்த தேவர் குலம் காத்த கந்த கடவுள் இனி உங்களுடைய சொந்த கடவுள். அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த முருகனின் வேலும் மயிலும் உங்களுக்கு துணையாக வரப்போகுது. உங்கள் உழைப்பு மிகப்பெரிய ஊதியத்தை உங்களுக்கு தந்தே தீரும். நீங்க எதையும் எதிர்பார்க்காதீங்க. எதையாவது எதிர்பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு காலதாமதமாக சில விஷயங்கள் நடப்பதனால் நீங்க ஏமாற்றம் அடைந்துட்டோமோ அப்படின்ற ஒரு தேவையற்ற எண்ணம் உங்களின் மனதில் எழும்பும். அந்த எண்ணங்களால் நீங்க செய்யக்கூடிய வேலைகள் பல நாட்கள் தடைபட்டு போகும். தவறான உறவுக்காகவும் தவறான பந்தங்களுக்காகவும் உழைப்பதை viruchigam நிறுத்த வேண்டும். காரணம் என்னன்னா, அந்த உழைப்பு கடலில் கரைத்த உப்பிற்கு சமமே. மிகப்பெரிய அளவில் எதிர்காலத்தில் நீங்கள் மன வலியை தான் அடைவீங்களே தவிர எந்த விதமான மன மகிழ்ச்சியும் உங்களுக்கு அதனால் கிடைக்கப் போவதில்லை. அதனால் இனியும் viruchigam தனது வாழ்க்கைக்கு யார் தேவை யார் தேவை இல்லை அப்படின்னு மிகப்பெரிய ஒரு முடிவை எடுக்கக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சு வந்தாச்சு. காரணம் என்னன்னா, குரு பார்த்தால் கோடி நன்மை. அந்த குருவின் அனுகிரகத்தால் உங்களின் வாழ்க்கை மிகப்பெரிய உச்சத்தை அடையக்கூடிய காலம்தான் இது. உங்களுக்கு யாரென்றே தெரியாத சொந்தங்களின் வீடு தேடி செல்லக்கூடிய நேரம்தான் இது. ஏன்னா அந்த சுப நிகழ்ச்சி நிறைய சொந்த பந்தங்கள் இருந்தாதான் கண்ணிற்கு பார்க்கவே குளிர்ச்சியாக இருக்கும். அந்த ஒரே ஒரு காரணத்தால் எவ்வளவுதான் பகை இருந்தாலும் எவ்வளவுதான் மன வலி இருந்தாலும் viruchigam அதையெல்லாம் ஓரமாக வச்சுட்டு நீங்கள் அவர்களை தேடி மிகப்பெரிய அளவில் மன சந்தோஷத்தோடு செல்லக்கூடிய நேரம்தான் இது. கவலையே படாதீங்க. நீங்கள் செல்லக்கூடிய அத்தனை இடங்களிலும் உங்களை நிராகரிக்காமல் தாமரை மலரை போல புன்முறுவலோடு ஆதரிப்பார்கள். அதுதான் ஆரம்பத்திலே சொல்லிட்டனே, நீங்கள் இனி எந்த கதவை தட்டினாலும் அந்த கதவுகள் உங்களுக்காக திறந்தே தீரும். எப்பேற்பட்ட மனம் உடையவர்களும் உங்களுக்காக உருகி வருவார்கள். அப்பேற்பட்ட அளவிற்கு நீங்கள் அனைத்து விதமான கஷ்டங்களையும் அனுபவிச்சாச்சு. சுருக்கமாக சொல்லணும்னா விருச்சிகத்துக்கு மறு ஜென்மமே கிடையாது. அனைத்து விதமான கஷ்டங்களையும் இந்த பிறவிலேயே அனுபவித்து விட்ட ஒரே rasi அப்படின்னா அது viruchigam மட்டும்தான். இனியும் எந்த விதமான கஷ்டத்தையும் பார்ப்பதற்கு மனதில் தெம்பில்லை. உடம்பில் சரீரம் ஆரோக்கியமாக இருந்தாலும் மனம் கொஞ்சம் கூட ஆரோக்கியமே இல்லாத ஒரு நிலையை தான் viruchigam அடைந்துள்ளது. அந்த நிலை மாறி மிச்சம் இருக்கக்கூடிய நாட்களில் நீங்க உச்சத்தை அடைவீர்கள். மிகப்பெரிய அளவில் சந்தோஷமான வாழ்க்கையை viruchigam வாழ்ந்தே தீரும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. செவ்வாய்க்கிழமை தோறும் உங்களின் இல்லத்திற்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு முருகனின் ஆலயத்திற்கு சென்று வாருங்கள். அறுபடை வீட்டுக்குத்தான் போகணும்னு அவசியம் இல்லை.
முருகன் உங்களின் மனதிற்குள் எப்பொழுதும் இருக்கிறான் அப்படின்றத எப்பயுமே மறக்காதீங்க. உங்களால் ஆலயத்திற்கு செல்ல முடியவில்லை என்றாலும் நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் உங்களின் இல்லத்திற்கு உள்ளே இருக்கக்கூடிய பூஜை அறையில் முருகனின் படத்தை பார்த்தவாறு ஒரு ஐந்து நிமிடம் விளக்கை ஏற்றி தியான முறையில் நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான இன்பமான காரியங்களும் நிறைவேற வேண்டும் என்று விண்ணப்பத்தை வையுங்க. தெய்வத்திடம் எப்பயுமே நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், எப்பயுமே நீங்கள் தெய்வத்திடம் மன்றாடி கேட்கும் பொழுது நல்ல விஷயங்களை தான் கேட்கணும். எனக்கு நிறைய கடன் இருக்கு, அந்த கடனை நான் அடைக்கணும்னு கேட்கக்கூடாது. நான் மிகப்பெரிய அளவில் செல்வாதிபதியாக மாற வேண்டும், நான் நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டும் அப்படின்னு உங்களுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் வேண்டுதல்களும் நேர்மறையாக இருந்தால் வாழ்க்கை உங்களை நேர்மறையான கோட்டில் நிச்சயமாக இழுத்து கொண்டு செல்லும். நீங்களே நகர்ந்து செல்ல சற்று தாமதித்தாலும் விதி உங்களை கையை பிடித்து இழுத்து கொண்டு செல்லும். இதுதான் பிரபஞ்சத்தின் விதி. மிகப்பெரிய தேவ ரகசியம் இன்னைக்கு விருச்சிகத்தை தேடி வந்திருக்கு அப்படின்னா எல்லாமே காலத்தின் கோட்பாடுகள் படிதான் நடந்துகிட்டு இருக்கு. viruchigam வாழ்க்கையில் முன்னேறி செல்ல வேண்டும் அப்படின்னு பிரபஞ்சம் முடிவு எடுத்தாச்சு. இனி அதை எவராலும் தடுக்க முடியாது. தெய்வ சக்திக்கு முன்னால் மனித சக்தி ஒருபோதும் ஜெயித்ததே இல்லை. அதனால நம்பிக்கையோட இருங்க. நீங்க எடுத்த முடிவுகளில் உங்களால் நிச்சயமாக ஜெயிக்க முடியும். பல தடைகள். viruchigam ஒரு சின்ன வாழை மரத்தை வாங்க வேண்டும் என்றாலும் அதில் ஆயிரம் தடைகள் ஏற்படும். அப்பேற்பட்ட நிலையில நீங்க கல்யாணத்தை செய்யணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கிறீங்க, வீடு கட்டணும்னு மாபெரும் முடிவு எடுத்திருக்கிறீங்க. அந்த முடிவுகள் நிச்சயமாக வெற்றியில்தான் முடியும். நம்பிக்கையோடு இருங்க, நல்லது மட்டுமே தான் நடக்கும். அடுத்த காணொலியில் விரைவில் சந்திப்போம். விருச்சிக ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மே மாதம் முதல் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு நன்மையில்தான் முடியும். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. நன்றி.